KGF எனப்படும் கோலார் தங்கவயல். இந்த ஒரு இடத்துல இருந்து 1000 டன் தங்கம் எடுக்கப்பட்டுள்ளது. KGFல தங்கம் இருக்கிறத யார் கண்டுபிடிச்சாங்க? எந்தவித தொழில்நுட்பமும் இல்லாத காலகட்டத்திலையும் எப்படி அங்கிருந்து தங்கத்தை எடுத்தாங்க? மினி இங்கிலாந்துன்னு சொல்கிற அளவுக்கு வளர்ந்த KGFோட தற்போதைய நிலைமை என்ன? KGF திரைப்படங்கள் முதல் தங்கலான் வரை அநேக திரைப்படங்களில் சொல்கிற அளவுக்கு அப்படி என்ன கொடுமை அங்கே நிகழ்த்தப்பட்டது? வாங்க பார்க்கலாம். KGF Karnataka மாநிலத்தில் மலை சரிவில் அமைந்திருக்கும் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடமாகும். இங்கே 2000 ஆண்டுகளுக்கு முன்னரே தங்கம் எடுக்கப்பட்டதுன்னு வரலாறு சொல்லுது. இந்தியாவிலேயே மிக ஆழமான தங்க சுரங்கமும் உலகத்திலேயே 2ஆம் இடத்துல இருக்கிற சுரங்கமும் KGF தான். இந்தியாவோட 95% தங்கமும் இங்கிருந்து தான் எடுக்கப்பட்டது. இந்தியாவோட முதல் எலக்ட்ரிஃபைடு சிட்டிங்கிற பெருமையும் இந்த KGF தான் சேரும். இந்த தங்க வயல் கர்நாடகத்தில் அமைந்திருந்தாலும் முன்னர் இந்த பகுதிகள் சோழ மன்னர்களின் ஆட்சியின் கீழ் இருந்தது. சோழர்களுக்கு பிறகு கோலார் பகுதியை பல பேரரசுகள் ஆட்சி செய்து இறுதியில் திப்பு சுல்தான் ஆட்சி செய்கிறாரு. அவரை வீழ்த்தி அந்த பகுதியை பிரிட்டிஷ்காரங்க கைப்பற்றுறாங்க. 1871 ஒரு பிரிட்டிஷ் அதிகாரி கோலார் பகுதியில் தங்கம் இருக்கிறத தெரிஞ்சுக்கிறாரு. மைசூர் சமஸ்தானத்தோட அனுமதி வாங்கி அங்கே பல ஆராய்ச்சிகளை பண்ணி தங்கம் இருப்பதை கண்டுபிடிக்கிறார். தங்கத்தை எடுப்பதற்கு சுரங்கமும் அமைக்கிறார். இந்தியாவிலேயே முதன் முதல்ல மின்சாரம் வந்தது கோலார் பகுதிக்கு தான். தங்க உற்பத்தியை பெருக்க ஆசியாவிலேயே மிகப்பெரிய மின்சார வழித்தடம் இங்கு தான் அமைக்கப்பட்டது. சிவசமுத்திரம் நீர்ப்பரப்பிலிருந்து மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டு 140 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் KGFக்கு கொண்டு வரப்பட்டது. அசுரத்தனமாக வளர்ந்த KGF உலகம் முழுவதும் பேசப்பட்டது. அனைவரோட கவனத்தையும் ஈர்த்தது. 30,000க்கும் அதிகமான தொழிலாளர்கள் அங்கு வேலை செய்தார்கள். காலப்போக்கில் KGFோட மக்கள் தொகை சுமார் 3 லட்சம் கடந்தது. அதில் 90% பேர் தமிழர்கள். KGFோட வளர்ச்சியால் பல ஆங்கிலேய அதிகாரிகள் அங்கு குடி வந்தார்கள். அவங்க நாட்டில் கிடைக்கும் அனைத்து வசதிகளும் KGFல அவங்களுக்கு கிடைத்தது. அந்த பகுதி மினி இங்கிலாந்து என்று அழைக்கப்படுற அளவுக்கு அசுர வளர்ச்சி அடைந்தது.
ஆனால் மறுபக்கம் வேலையாட்கள் வசிக்கும் இடங்கள் குடிசையாகவே இருந்தது. அவர்களுக்கு எந்தவித அடிப்படை வசதியும் இல்லை. அவங்க வசிக்கும் இடத்துல 50,000 எலியாவது கொன்னிருப்பாங்க. அந்த அளவுக்கு பரிதாபமான நிலையில வாழ்ந்து வந்தாங்க. அவங்களோட வேலையும் மிக கடினமாக இருந்தது. டனல் வழியாக ஊர்ந்து சென்று தொழிலாளர்கள் பாறைகளை அகற்ற வேண்டும். இந்த பணியில விபத்துக்கள் அதிகமாக இருந்தது. இடிபாடுகளுக்கு இடையே சிக்குபவர்கள், நோய்வாய்ப்படுபவர்கள் என பல்லாயிரக்கணக்கில் மக்கள் பலியானார்கள். 120 ஆண்டுகள் பணிகள் நடத்தப்பட்டு கோலார் தங்க வயல் கிட்டத்தட்ட 1000 டன்கள் தங்கத்தை தந்திருக்கு. அவற்றில் பகுதிக்கு மேலே இங்கிலாந்து கொண்டு செல்லப்பட்டது.